சார், நான் பூயூஸ் மனுஷ் சேலத்துலேருந்து வந்திருக்கேன். அண்ணாமலை தொடர்ந்து ஒரு வக்கரமான ஒரு பேச்சு வந்து பேசிகிட்டு இருக்காரு பப்ளிக்ல. ஸோ ஆல்ரெடி இதுக்கு 2 கேஸ் நம்ம போட்டாச்சு. 2 கேஸ் போட்டு ஒரு கேஸ் சுப்ரீம் கோர்ட்டில் இருக்குது, இன்னொரு கேஸ் சேலம் கோர்ட்டில் இருக்குது. 2 கேஸ்லையும் ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் வாங்கியிருக்கேன் அரசாங்கத்துக்கிட்ட இருந்து. அப்போ கூட இந்த சுப்ரீம் கோர்ட்டில் கேஸில் என்ன ஸ்பெஷாலிட்டினா, தமிழ்நாடு போலீஸ் கிட்ட உதவி கேட்டிருக்காரு அண்ணாமலை. தமிழ்நாடு போலீஸ் எனக்கு உதவி பண்ணும், அவங்க இம்ப்ளீட் பண்ணி விடுங்கன்ட்டு. ஆனால் மேடையில் போகிறோன்னா கெட்ட கெட்ட வார்த்தை திட்டுறாரு. இப்போ கோயம்புத்தூர்ல 19/12/2024க்கு கோயம்புத்தூர்ல ஒரு பேரணி நடத்துறாங்க. ஒரு பேரணி நடத்துனாங்கன்னா ஒரு ப்ரொட்டஸ்ட் நடத்துனாங்க. அந்த ப்ரொட்டஸ்ட்ல அவர் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, ஆனால் பிஜேபி ஆளு எனக்கு ஃபோன் பண்ணார் வெள்ளூர்ல இருந்து, எங்க பிஜேபி தொண்டர் ஃபோன் பண்ணாரு. தொண்டர் வந்து 2 அக்யூஸ்டு சரண்டர் ஆக போறாங்க, அவங்கள வெட்டிட்டு நான் உள்ள போறேன்னா, வெட்டிட்டு உள்ள போறேன், நீங்க குடும்பத்தை பார்த்துக்கோங்க, ஜாமீன் மட்டும் பார்த்துக்கோங்க. இந்த எந்த தலைவருக்கும் இப்படி பேசினது இல்ல, இந்த தலைவர்கிட்ட தான் இப்படி பேசியிருக்காங்க. எழுச்சி வந்துருச்சு, எழுச்சி வந்துருச்சு. இது என்னங்க எழுச்சி? இது வன்முறைங்க, இது தீவிரவாதம். இந்த தீவிரவாதத்தை ப்ரமோட் பண்ற மாதிரி அண்ணாமலை பேசினதுக்கு கோயம்புத்தூருக்கு வந்து இப்போ கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் இமெயில் அனுப்பிச்சிட்டேன், எனக்கு ரெஸ்பான்ஸ் வரல. ஸோ நேரில் வந்து கோயம்புத்தூர் கமிஷனர் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன். இதுக்கு 100% சட்டத்தை மதிச்சாங்கன்னா போலீஸு எஃப்ஐஆர் போட்டே ஆகணும், அதில் மாற்றமே இல்லை. ஏன்னா கோர்ட்டு வச்சு எவனாச்சும் ஒரு மனுஷன் வந்து கோர்ட்டுக்குள்ளே போகிறது வெட்டுவேன் குத்துவேன் சொல்லுவானா? ஆல்ரெடி இப்போ தமிழ்நாட்டில் இந்த பேச்சு பேசின 4 நாள் முன்னாடி தான் நெல்லையில் ஒருத்தனை கோர்ட்டில் வெட்டினாங்க. அது அவ்வளோ பெரிய அதிர்ச்சி ஆச்சு. அப்போ இந்த ஆள் கரெக்டாக அது நடக்குது. இந்த ஆள் சரி ஐபிஎஸ் மாதிரிலாம் பேசுறாலும் எனக்கெல்லாம் அது பேச்சு வரல இப்போ. ஆனால் ஒரு சட்ட பிரகாரமே கொஞ்சம் யோசனை பண்ணாவே இவ்வளோ வக்ரமான பேச்சு வந்து யூஏபி ஆக்டில் அரெஸ்ட் பண்ணணும், யூஏபி ஆக்டில் தான் போடணும். அந்த சட்டம் ரொம்ப தெளிவாக இருக்குது. அன்லாஃபுல் ஆக்டிவிட்டீஸை யார் ப்ரமோட் பண்ணாலும் அவங்களை பிடிச்சி யூஏபி ஆக்டில் உள்ளே போடணும். அண்ணாமலை தமிழ்நாடு போலீஸ் போடுமா இல்லையா கேள்வி இருக்கு.
சார், இது வந்து அந்த ஆர்ப்பாட்டத்தில் வச்சு பேசுகிறேன்.
ஆர்ப்பாட்டம் பேசினது சார் இத்தனை நாள் இல்லை சார், நான் இமெயில் அனுப்பிச்சிட்டேன், என்கிட்ட இமெயில் இருக்கு, எனக்கு ரெஸ்பான்ஸ் வரல.
எத்தனை நாள் கழிச்சு இது வந்து அந்த அந்த அவர் பேசின உடனே நீங்கள்
ரெஸ்பான்ஸ் வராதனால இமெயிலுக்கு பேசின உடனே நான் வந்து எஃப்ஐஆர் வந்து ஃபைல் பண்ணுறதுக்காக மூவ் பண்ணி நான் இமெயிலாம் அனுப்பிச்சிட்டேன். ஹோம் செக்ரட்டரிக்கு, டிஜிபிக்கு எல்லாத்துக்கும் அனுப்பிச்சிட்டேன். அப்புறம் எனக்கு ரிப்ளை வரணும்ல, நம்ம வெயிட் பண்ணணும்ல, ஒரு 10 நாள் வெயிட் பண்ணேன், ஆக்ஷன் இல்லை. ஸோ இங்கே நேரில் வந்து கோயம்புத்தூர் கமிஷனர் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டே போகிறேன். அப்புறம் இமெயிலும் வாங்கிட்டு திருப்பியும் அந்த இமெயிலுக்கு அட்டாச்மெண்ட்டும் அனுப்பிச்சி விட்டேன்.
உங்கள் பேர்?
சார் பூயூஸ் மனுஷ் சேலம்.
இப்போ என்ன சொல்லியிருக்காங்க சார் டிசி?
சார் டிசி வந்து டிசி நார்த்தை பார்க்க முடிஞ்சது. கமிஷனர் சார் மீட்டிங்ல இருந்தார். கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காரு, அஷ்யூர் பண்ணியிருக்காரு. இதில் நடவடிக்கை எடுத்தாகணும். இது ரொம்ப என்ன விளையாட்டு இல்லை சார். அப்புறம் இன்னொன்று ஒன்று, ஆனந்த் வெங்கடேஷ் கோர்ட்ல இருந்து ஜட்மெண்ட் வந்து அண்ணாமலைக்கு எதிர்த்து ரொம்ப தெளிவாக இருக்கு. இப்போ சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் நடக்குது, but as on date high court judgment நிலுவையில் இருக்கு. ஜட்மெண்ட் ரொம்ப தெளிவாக இருக்கு. ஹேட் ஸ்பீச்சுக்கு இடம் இல்லை. இவர் ஹேட் ஸ்பீச் இப்படியெல்லாம் பேச முடியாது. ஸோ நம்ம 2 ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் வாங்கி வச்சுட்டு திரும்ப திரும்ப இப்படியே பண்ணிட்டு இருந்தாருன்னா, ஆனால் பப்ளிக்ல பேசும்போது பெரிய வீராப்பா பேசுறாரு. தமிழ்நாடு போலீஸ் ஆச்சா போச்சா அப்படி இருக்கா தைரியம் இருக்கா நான் பேசிடுறாரு. ஆனால் கோர்ட்ல போனீங்கன்னா எழுதி கொடுத்துருக்காரு. ஃபர்ஸ்ட் என்ன எழுதுறாருன்னா, பியூஷ் என் மேலே கேஸ் போட்டார், எனக்கு மென்டலாக ரொம்ப ட்ராமா இருக்கு, எனக்கு ரொம்ப பகட்டமா இருக்கு, என்னால் கேஸ் எடுத்து விடுங்கன்ட்டு அப்படி கெஞ்சுறாரு. இப்போ சுப்ரீம் கோர்ட்ல என்ன கெஞ்சிருக்காருன்னா, தமிழ்நாடு போலீஸ் வந்து ஹெல்ப் பண்ணும் எனக்கு, தமிழ்நாடு போலீஸ் கிட்ட ஹெல்ப் கேட்கிறாரு. இதெல்லாம் எவ்வளோ லுல்லா இருக்கும் சொல்லுங்க பார்க்கலாம்.